நீதிநெறி விளக்கத்தில் அமைந்திருக்கிற தொண்ணூற்றி ஒன்பதாவது பாடல் விதியின் ஆற்றல் என்ற தலைப்பிலே அந்த பாடல் அமைந்திருக்கிறது. விதி என்பது மிக வலிமையானது. வள்ளுவர் சொல்வது போல ஊழ் உரு, சிலப்பதிகாரம் சொல்வது போல ஊழ் உருத்து வந்து ஊட்டும் என்று சொல்வார். எனவே ஊழ் வலிமையுடையது. அந்த ஊழை நாம் வெல்ல வேண்டுமானால் இறைவனுடைய திருவருள் நமக்கு இருக்க வேண்டும். அதைத்தான் இந்த பாடல் சொல்லுகிறது. நல்லவை செய்ய தொடங்கினும் நோனாமே அல்லன அல்லவற்றின் கொண்டு போய் உய்க்கும் எல்லி வியநெறி செல்வாரை ஆறழைத்து உண்பர் செலவு பிழைத்தது உய்ப்ப போல. வழிப்பறி செய்கிற அந்த திருடர்கள் இருக்கிறார்களே, அவர்கள் என்ன செய்வார்கள் என்றால் தவறான வழியை காட்டி தனிமைப்படுத்தி அந்த பொருள்களை அவர்களிடமிருந்து களவாடிக் கொள்வர். அதுபோல இது இந்த விதி என்ன செய்யும், நல்லனவற்றை செய்ய துவங்கினால் கூட அந்த வழிப்பறி செய்யும் திருடர்கள் எப்படி தனி வழிப்படுத்துகிறார்களோ அதுபோல ஊழ் வந்து நம்மை தடைப்படுத்தும். எனவே ஊழ் தடைப்படுத்தினாலும் பலவினையாக இருக்கிற ஊழ் வந்து தீய செயல்களை கொண்டு செலுத்தினாலும் தவம் செய்தால் இத்தனை இத்தகைய பலவினைகளை எல்லாம் வெல்லலாம் என்கிறார். தவம் செய்தார்க்கு ஒரு தவம் வேண்டும், தவத்தின் அளவே தவம் என்று சொல்லுவார் வள்ளுவர். அதனாலே தவம் செய்கிற போது கூட ஊழ் வந்து மாற்றும் என்றாலும் கூட தவத்தில் உறுதியாக இருந்தால் அந்த விதியையும் புறமதோடு செய்யலாம் என்று நம்முடைய குமரகுருபரர் சுவாமிகள் சொல்வதை பார்க்கிறோம். தவம் செய்யாதார் நல்வழி செல்லினும் ஊழ் பெரிது என்று சொல்வதை பார்க்கிறோம். எனவே விதியினை வெல்ல வேண்டுமானால் கடுமையான நோன்பினை நோக்க வேண்டும் என்கிறார். நாம் கந்தபுராணத்திலே சூரபதுமனை பார்க்கிறோம். அவன் என்ன செய்கிறான்? கடுமையான தவம் செய்து வரத்தை பெறுகிறான். ஆனால் தீய நோக்கில் இருந்த காரணத்தினாலே அந்த வரமே அவனுக்கு அழிவுக்கு உரியதாக மாறிவிடுகிறது. ஆனால் அதே சமயத்தில் அதே கந்தபுராணத்தில் வருகிற மார்க்கண்டேய பெருமானை பார்க்கிறோம். அவருடைய தவம் என்றும் பதினாறாக இருக்கிற பெருமையை பெறுகிறது. அதனால் விதி வலியதாக இருந்தாலும் கூட நாம் முயற்சித்தால் இறைவனுடைய திருவருளால் அந்த விதியையும் வெல்லலாம். எனவே விதியை வெல்லுவதற்குரிய அற்புதமான வழிகளை குமரகுரு சுவாமிகள் இந்த பாடலில் காட்டுகிறார். எனவே இதை ஏற்றுக்கொண்டு நம்முடைய வாழ்நாளை அமைத்து கொண்டால் தீமைகள் நம்மை ஒரு காலம் வந்து சேராது. மாறாக இறைவனுடைய பேரருள் என்பதை நம்ம நம்முடைய முயற்சியாலும் இறைவனுடைய பேரருளாலும் பெறலாம். எனவே தவம் செய்தால் அத்தனையும் நீங்கும். இறைவனை நோக்கி தன்னை அமைத்துக் கொள்கிறவர்களுக்கு ஒரு காலம் எந்த தீமையும் வராது என்கிற உறுதியை மிக அருமையாக சொல்கிற பாடல். நல்லவை செய்ய தொடங்கினும் நோனாமே அல்லன அல்லவற்றின் கொண்டு உய்க்கும் எல்லி வியவநெறி செல்வாரை ஆறழைத்து உண்பர் செலவு பிழைத்து இப்ப போல.
என்று ஒரு ஓமை வழியாகவும் அதனை மிகச்சிறப்பாக நமக்கு வழங்கியிருக்கிறார் குமரகுருபரர் சுவாமிகள்.